ஒன்றுமே செய்யாமல் இருப்பதுதான் பரம பிரயோஜனம். அதில்தான் ஒருத்தருக்கும் ஒரு அபகாரமும் வராமல் இருக்கும் என்று காட்டுவதற்காக ஒரு அவதாரம் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்று பரமாத்மா நினைத்தார். எதுவும் செய்யாமல் இருப்பதை சொல்ல வந்த அந்த அவதாரம்தான் நம்முடைய பகவத்பாதாள். ஆச்சாரியாள் சந்நியாசம் வாங்கிக் கொண்டு போனபோது அவருடைய தாயார் மகத்தான துக்கத்திற்கு ஆளாகும்படித்தான் இருந்தது. தபசிருந்து பஜனம் என்பதாக விரத உபவாசங்கள் இருந்து தம்மை ஏக புத்திரனாக பெற்றெடுத்து தம்மை தவிர யாரும் இல்லாத விதந்துவாயும் இருந்த அம்மாவை அழ அழ வைத்துவிட்டுத்தான் ஆச்சாரியாள் சந்நியாசியாக புறப்படும்படி இருந்தது. அப்புறம் அவர் மண்டன மிஸ்ரர் என்ற பெரிய மீமாம்சகரை வாதத்தில் வென்று அவரை தம் சிஷ்யராக்கிக் கொண்டு சந்நியாச ஆசிரமம் கொடுத்து அழைத்து கொண்டு போனபோது அவருடைய பத்னியான சரசவாணிக்கு ரொம்பவும் கிளேசத்தை உண்டாக்கும்படி இருந்தது. இப்படி இந்த அவதாரத்திலும் சில பேருக்கு சில கஷ்டங்கள் ஏற்படுத்தும்படிதானே இருந்தது என்றால், இந்த அவதாரத்திலும் ஒன்றும் செய்யாமல் இருப்பதை உலகுக்கு உபதேசம் செய்ய வேண்டும் என்றுதானே புறப்பட்டார். இந்த உபதேசம்தான் லோகத்துக்கு நல்லது என்று நினைத்து அந்த நல்லதை செய்யத்தானே வாழ்நாள் பூரா சகலமும் பண்ணினார். நல்லது செய்வது என்று வந்துவிட்டாலே கஷ்டமும் வந்துதான் ஆகணும் என்பதால் இந்த அவதாரத்திலும் அப்படி கொஞ்சம் வந்துவிட்டது. ஒன்றும் செய்யாமல் இருப்பதுதான் பரமோபகாரம். நல்லது பண்ணுவதும் கூட யாருக்காவது கொஞ்சமாவது அபகாரம் செய்யத்தான் செய்யும் என்பதற்கு எடுத்துக்காட்டு பார்க்க வேறே எங்கேயோ போக வேண்டாம், இந்த அவதாரத்திலேயே எடுத்துக்காட்டு பார்க்கலாம். நல்லதும் பண்ண வேண்டாம் என்ற விஷயத்தை லோகத்துக்கு சொல்வதான நல்ல காரியத்தை செய்த இந்த அவதாரத்தினாலேயும் சில பேருக்கு கஷ்டம் சம்பவித்து இருப்பதை பார்த்து கொள்ளுங்கள் என்கிற மாதிரி நடத்தி காட்டினார். ஆக ஒன்றும் செய்யாமல் இருப்பதன் பெருமையை, சும்மா இருக்கிற உபகாரத்தை நிலைநாட்டுவதற்கே இந்த அவதாரம் ஏற்பட வேண்டி இருந்தது. நாங்கள் நல்லதை சொல்கிறோம், இல்லை நாங்கள் தான் நல்லதை சொல்கிறோம் என்று தலைக்கு தலை சொல்லிக்கொண்டு பல பேர் புறப்பட்டு ஏகப்பட்ட மதமும் சித்தாந்தமுமாக பரப்பிக்கொண்டு குழப்பிக் கொண்டிருந்த சமயத்திலே ஒரு நல்லதும் சொல்லாமல் செய்யாமல் சும்மா இருப்பதுதான் எல்லாவற்றையும் விட பெரிய நல்லது. அதுதான் பெரிய பரநலம். அதே சமயத்தில் ஸ்வய மோட்சமும் என்று காட்டுவதற்காக இந்த அவதாரம் ஏற்பட வேண்டி இருந்தது. நல்லது பண்ண வேண்டும் என்று நாம் தீர்மானம் பண்ணிவிட்டோம் என்றால் அப்படியே சாதித்து காட்டிவிட முடியுமா என்ன? பலதாதாவாக ஒரு ஈஸ்வரன் இருக்கும்போது அவன் மனசு வைத்தால் ஒழிய நாம் நினைக்கிறபடி ஒருத்தனுக்கு நல்லது போய்ச் சேருமா என்ன? அவன் கர்மா எப்படி இருக்குமோ, கஷ்டம்தான் படணும் என்று அவன் தலையில் எழுதியிருந்தால், அதாவது அப்படி அவன் பூர்வத்தில் பாவம் பண்ணியிருந்தானானால் நாம் நல்லது செய்தால் என்னதான் தலைகீழாக நின்றாலும் முடியுமா?
நடைமுறையில் நற்கர்மத்தின் பயன். இதையே திருப்பி வைத்தும் கேட்கலாம். கர்மா படி ஜன்மாந்திர கடன் என்று கூட சொல்வதுண்டே, அப்படி நாம் ஒருத்தனுக்கு ஒரு உபகாரம் பண்ணியே அதனால் அவனுடைய கஷ்டனம் நிவிருத்தியாக வேண்டும் என்று ஏன் இருக்கக்கூடாது? இந்த லோகத்தில் நம் ஒருவருவருக்கும் பிரத்தையாரால் எத்தனையோ உபகாரம் தேவையாகத்தான் இருக்கிறது. யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல் எவன் ஒருத்தனும் வாழ்க்கை நடத்திவிட முடியாது என்றே பார்க்கிறோம். பல பேர் செய்து கொள்ளும் பரஸ்பர உதவியால் தான் நம் ஒருவருடைய வாழ்க்கையும் நடந்து கொண்டு போகிறது. சிலது ஃபெயில் ஆகிறது என்றாலும் பலது சரியாக நிறைவேறவும் செய்வதால் தான் லோக வாழ்க்கை நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் ஒரே பெசிமிஸாக நல்லதே நடக்காது என்று அழுமூஞ்சி சித்தாந்தமாக, அதோடு கொஞ்சம் கூட அன்போ தயையோ இல்லாமல் யார் வேணா என்ன வேணா கஷ்டப்பட்டு போகட்டும், நமக்கு என்ன ஆச்சு என்று சும்மா இரு என்றால் எப்படி என்று கேட்கலாம். இதுவும் நியாயம்தான். அதோடு கூட நாம் உள்ள நடைமுறை உலகத்தில் நடைமுறை நமக்குள்ள மனநிலையில் நாம் கெட்ட காரியங்களில் போகாமல் இருப்பதற்கு வழி ஏதாவது நல்ல காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே இருப்பதுதான். எந்த நல்ல காரியத்திலும் கெட்டது வரலாமானாலும் சாஸ்திரப்படியும் பெரியவர்கள் வழிகாட்டி உள்ளபடியும் நம்முடைய மனசாட்சிக்கு கொஞ்சம் கூட உறுத்தாதபடியும் மொத்தத்தில் நல்லது என்று தெரிகிற காரியங்களில் காரியத்தில் கெடுதல் ஏதாவது சேர்ந்தாலும் கூட நம்முடைய உத்தேசம் கெட்டதே இல்லாமல் நல்லதாக இருக்கிற காரியங்களில் ஈடுபட்டு ஈடுபட்டுத்தான் பழைய கெட்ட கர்மா பாக்கிகளை தீர்த்து கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்படி பணிகள் செய்வதால் வாஸ்தவமாகவே நாம் பிரத்தையாருக்கும் பிரத்தையார் நமக்கும் அநேக நல்லது பண்ணவும் முடியும்தான். ஒத்துக்கொள்கிறேன். ஒத்துக்கொள்வதோடு இத்தனை நாழி சொன்ன மாதிரி சும்மா இருந்து விட மாட்டேன். உங்களையும் சும்மா இருக்க விடமாட்டேன். இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோ என்று ஓயாமல் உங்களுக்கு ஏதாவது காரியத்தை கொடுத்து உபத்திரவம் பண்ணிக்கொண்டேதான் இருப்பேன். ஒரு நல்லதும் பண்ண வேண்டியது இல்லை. சும்மா இருக்கிறதுதான் பெரிய உபகாரம் என்று நான் விஸ்தாரம் பண்ணிக்கொண்டு போனதை பார்த்துவிட்டு யாராவது அப்பாடா இனிமேலே இவர் வேதரக்ஷணம் பிடியரிசி ஆத்திக்கீரை கும்பாபிஷேகம் குளம் வெட்டுவது என்று எதையாவது சொல்லி ஹிம்சை பண்ண மாட்டார் என்று நினைத்திருந்தால் நன்றாக ஏமாந்துதான் போவீர்கள். இனிமேலேயும் இப்படி சொல்லி இன்னும் புதுசு புதுசாக ஏதாவது சேர்த்து சொல்லி உபத்திரவம் பண்ணிக்கொண்டுதான் இருப்பேன். ஒன்றும் செய்யாமல் சொல்லாமல் இருக்கிற உபகாரத்தை சொல்லவே அவதாரம் பண்ணினவரும் சாஸ்திரப்படி பண்ணு, பரோபகாரம் பண்ணு, பக்தி பண்ணு, பஞ்சாயதன பூஜை பண்ணு, சிரவண மனன நிதித்தியாசனம் பண்ணு என்று அநேகம் பண்ணுகளை சொல்லிக்கொண்டே இருந்தவர்தான். செயலற்று போக வழியாகவே செயல்களும்.
ஆனாலும் இதுதான் முக்கியமான சாரமான விஷயம். ஆனாலும் இத்தனை இவர் பண்ணச் சொன்னதும் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும் நிலை ஏற்றுவதற்காகத்தான். காரியம் பண்ணுவது எத்தனை தர்ம காரியம் ஆனாலும் சத்காரியமாக இருந்தாலும் அதை பண்ணுவது அதுவே லட்சியம் என்பதற்காக அல்ல. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும் லட்சியத்தில் சேர்க்கத்தான் கர்மயோகம் என்ற அத்தனை தர்ம காரியமும், பக்தி யோகத்தில் வரும் அத்தனை உபாசனைகளும், ஞான யோகத்திலே வரும் ஸ்ரவண மனன நிதித்தியாசன காரியங்களும் கூட அதற்கான பக்குவம் வருகிற வரைக்கும் யாராக இருந்தாலும் சும்மா இருக்க முடியவில்லையே என்பதனால்தான் அவரும் சரி, அவருக்கு முன்னால் கீதை மற்ற ஸ்மிருதிகள் ஆகியவையும் சரி, எல்லாவற்றுக்கும் முந்தைய ஸ்ருதியுமே சரி, மனம் போனபடி பண்ணி தன்னை கெடுத்துக்கொண்டு ஊரையும் கெடுக்காதே, மனசின் கோணலை நிமிர்த்தும்படியாக அதன் அழுக்கை அலம்பி எடுக்கும்படியாக இப்படி இப்படி கர்ம அனுஷ்டானம் தர்ம அனுஷ்டானம் என்று நிறைய காரியம் செய் என்று வழி சொல்லி கொடுத்தது. மனசை ஆத்மாவிலே கரைப்பதற்கு பூர்வாங்கமாக சுத்தப்படுத்த வேண்டும். அதற்கு உபாயமாக கர்ம அனுஷ்டானம் தவிர எதுவும் சாமானிய ஜனங்களுக்கு இல்லை. ஆகையால் செயல் இல்லாத ஆத்ம சாட்சாத்காரத்திற்கு போகவே சத்கர்மாக்களில் ஆரம்பிப்பது தவிர வேறு வழியே இல்லை. இதுதான் வேத சாஸ்திரம், கீதா சாஸ்திரம், ஆச்சாரியாளின் அத்வைத சாஸ்திரம் ஆகிய எல்லா சாஸ்திரங்களும் நைஷ்கர்மிய ஸ்திதியையே, செயலற்ற நிலையையே லட்சியமாக கொண்டுள்ள போதிலும் கர்ம யோகத்தை வெகுவாக வலியுறுத்தியிருப்பதற்கு காரணம், காரியமில்லாமல் நடைமுறை லோகமில்லை. நடைமுறையில் ஜீவர்களுக்கு சேர்ந்துள்ள கர்மா கழியவும் அதுதான் வழி என்பதே நம்முடைய சகல சாஸ்திரங்களும் ஒப்புக்கொண்டுள்ள உண்மை. நடைமுறை காரியம் செய்வது, லட்சியம் சும்மா இருப்பது. ஆக சுவாமி தட்சிணாமூர்த்தி என்ன நினைத்தார் என்றால், ஜனங்களால் ஒன்றும் பண்ணாமல் இருக்க முடியவில்லையே, அப்படி இருக்க அவர்களுக்கு தெரியவில்லையே, அதனால் அதற்காக மட்டுமே அவர்களுக்கு நிறைய வைதிக சாஸ்திரோக்தமான காரியங்களை நாம் கொடுக்க வேண்டும். என்றாலும் ஒன்றும் பண்ணாமல் சும்மா இருக்கும் ஸ்திதியைத்தான் லட்சியமாக எப்போது பார்த்தாலும் ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்க வேண்டும் என்று உத்தேசம் பண்ணினார். நடைமுறை லோகம் காரியத்தினால்தான் நடக்கிறது என்பதைத்தான் அதற்கு காரியம் செய்வதற்கு ஜஸ்டிபிகேஷனாக சொல்வது. ஆனாலும் நடைமுறை என்பதெல்லாம் இல்லாமல் இருப்பதுதானே பரம சத்தியமான லட்சிய நிலை, மோட்சம் என்கின்ற நிலை, ஆத்மா பிரம்மமேதான் என்று தெரிந்து கொள்ளும் பரம லட்சியமான நிலை. அந்த அச்சலமான ஸ்திதியில் நடை ஏது முறை ஏது என்பதும், ஒன்றுக்கு மேல் வஸ்துக்கள் உள்ளபோது அவற்றை ஒரு ஆர்டரில் ஒழுங்கு பண்ணுவதுதான். இருப்பதே ஒன்றுதான், வேறே வஸ்துவே இல்லை என்னும்போது முறை எங்கிருந்து வரும்? நடை முறை என்பது அடிபட்டு போன ஸ்தானம்தான் நிஜமான நிலை. அங்கே இரண்டாவது ஆசாமி கருவி கரணம் எதுவும் இல்லாததால் காரியமே கிடையாது.
நடைமுறை லோகம் மாயையும் மனசும் இருக்கும் வரைதானே. இது அத்தனையும் அஞ்ஞானம். மனசை போக்கிக் கொண்டு மாயையில் இருந்து விடுபடுவதுதான் ஞானம் என்னும்போது நடைமுறை லோகம் காரியத்தினால் தானே நடக்கிறது. காரியத்தை விடு என்றால் எப்படி என்று கேட்பதே அசந்தர்ப்பம் தானே. நடைமுறையில் காரியத்தை விடச் சொல்வதும் அசந்தர்ப்பம், லட்சியத்தில் காரியத்தை விடாமல் இருக்கச் சொல்வதும் அசந்தர்ப்பம். கர்மயோகம் என்று பெருசாக பிரசங்கம் பண்ணின பகவானும் இது நடைமுறையை உத்தேசித்தே ஏற்பட்ட ஆரம்ப நிலைதான் என்று சொல்லி முடிகிற லட்சியத்திலே ஆரோகணித்தவனை பற்றி அவனுக்கு காரியமே கிடையாது, தஸ்ய காரியம் ந வித்யதே என்று ஒரே தீர்மானமாக சொல்லிவிட்டார். ஆகவே எவ்வளவுதான் காரியத்தை விதித்தாலும் அதெல்லாம் லட்சியம் இப்போது அசாத்தியமாக இருப்பதால் அதை சாத்தியமாக்கிக் கொள்வதற்காக செய்யும் பூர்வாங்க முயற்சிதான். அதாவது பகிரங்க சாதனம் என்று சொல்வதுதானே தவிர அந்தரங்க சாதனமாக இருப்பது காரியம் நின்று போன ஞானம்தான், சும்மா நிலைதான். இப்படி காரியத்தை விதிக்கும் போதே சும்மா இருப்பதையும் சேர்த்து சேர்த்து சொல்வதற்காக அவதாரம் எடுக்க வேண்டும் என்று சுவாமி நினைத்தார். கர்த்தாவின் அகம்பாவம் நீங்கவே நல்லதிலும் கெடுதல். நாம் தாம் காரியம் பண்ணி சாதிக்கிறோம், அதனால் லோகத்தையே புரட்டி நல்லதாக ஆக்கிவிடலாம் என்ற எண்ணம் காரிய லோகத்தில் ஏற்படத்தானே செய்கிறது. அது ஒரு ஈகோ, அகங்கார எண்ணம் தானே. அது முற்றிவிடாமல் ஒரு போடு போட வேண்டும் என்பதற்காக தான் இந்த லோகத்தையெல்லாம் பண்ணியிருக்கும் பராசக்தி எந்த நல்லதானாலும் அதிலேயும் கெடுதலாக ஏதாவது அம்சம் வந்து சேரும்படியாக வைத்திருக்கிறது போல் இருக்கிறது. இப்படி இல்லாவிட்டால் நாம் எவ்வளவெல்லாம் நல்லதாக சாதித்து விட்டோம் என்ற ஈகோ கர்த்தா என்கிறவனுக்கு ஏற்படத்தான் செய்யும். அந்த ஸ்திதியில் எத்தனைதான் பிலாசபி சொன்னாலும் நல்லது நல்லது என்கிற எல்லாமும் ரிலேட்டிவ் தான். ஏனென்றால் நல்லது கெட்டது என்பவை நடக்கிற துவைத பிரபஞ்சமே ரிலேட்டிவ் தானே என்று எத்தனை பிலாசபி சொல்லி அது சரிதான் என்று மூளைக்கு பட்டிருந்தாலும் கூட சும்மா இருக்க முடியாது. வெற்றி கண்ட ஜோர் நாமாக்கும் சாதித்தோம் என்ற பெருமை சும்மா இருக்க விடாது. அதற்காகத்தான் தோல்வியையும் எடுத்து காட்டுவது. உபகாரம் உபகாரம் என்று பண்ணுவதிலும் அபகாரம் சேரத்தான் செய்கிறது என்று காட்டுவது.